எல்லாம் வல்ல இறைவனை நாளை சொல்ல போவது யாவையும் உண்மை சத்தியம், இது சத்தியம். தலைக்கு மேலே வெள்ளம் போனால் சாணென்ன முளம் என்ன, மனிதனின் உயிருக்கு விலை என்ன என்ன? அந்த மாதிரி மக்களே, நான் அடிபத்து என்னைய அதோட ரோட்டில் மழை பெய்யுது வந்து அடித்தாங்க. அடித்து காசு பணம் கட்டுக்கட்டாக வச்சு அந்த வீடை கெட்டிட்டு நான் அந்த வீட்டில் நிம்மதியாக படுக்க முடியலை. படுக்க முடியாமல் அந்த வீட்டை விட்டே துரத்தி விட்டுட்டாங்க. நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்து நான் பாட்டுக்கு எங்கள் யூடியூப்பில் சரி எங்கள் பேரன் பேத்திங்க எனக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க, எனக்கு ஏதோ வியாபாரத்துக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கீங்க, எல்லாம் பண்ணியிருக்கிறீங்க, நான் அதை வச்சுக்கிட்டு நான் பொழைச்சிக்கிட்டு திரியிறேன். சரிங்களா? இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. எனக்கு ஐம்பத்தி மூணு வயசாயிடுச்சுப்பா. இந்த ஆற்று பக்கம் நடந்தே நான் வந்ததில்லைப்பா. பஸ்ஸில் வருவேன், இல்லாட்டி ஆட்டோவில் வருவேன். இன்றைக்கி எனக்கு மெண்டலே பிடிச்சிருச்சுப்பா, பைத்தியமே பிடிச்சிருச்சுப்பா. சரிங்களா? அந்த பை பைத்தியம் பிடிக்க வச்சவங்களுக்கு கடவுள் தண்டனை கொடுக்கட்டும். என்ன ஏன் உங்கள் உன் குடும்பத்தில் நாங்களாம் தலையிட மாட்டோம். வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். இந்த ஒரு அறிவு கட்ட போய் அங்கே ரத்தம் கக்கிட்டு கிடந்தால அந்த பையன் போயிட்டு அந்த வீட்டில் போய் தே தேவையில்லாமல் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏண்டா உனக்கு தேவையாடா இது? ஏண்டா நான் கட்டு கட்டாக பணம் வச்சு வீடை கட்டி என்னை அடித்து பற்றி விட்டாங்களே. அடித்தாங்கக்கா, அடித்தாங்கப்பா மக்களே, அடித்தாங்க. எங்கள் சொந்தக்காரியெல்லாம் சொல்கிறாளுங்க மெண்டல் பிடிச்சிச்சு. ஆமாடி மெண்டல் பிடிச்சிருச்சு எனக்கு, மெண்டல் பிடிச்சி பிடிச்சிருச்சு. நான் ரோடு ரோடாக தான் திரியிறேன். ஆ நீங்கள் புருஷன் இருக்குது, பிள்ளை இருக்குது, நீங்கள் நல்லா இருங்க எல்லா பேரும். நாங்கள் அதை பார்த்து நான் சந்தோஷப்படுறேன். எனக்கு புருஷன் கட்டி புருஷன் செத்துட்டான், மாமியா நாத்தனா யாருமே இல்லை, நான் அனாதையாக ரோட்டில் திரியிறேன். எங்கள் எங்கள் தாத்தன் வீட்டில் வீடு கொடுக்காம அவங்க ரோட்டில் விட்டாங்க. ஏன்னா இப்படி எல்லாமே சதியாக நடந்து போச்சு. பிள்ளை பத்து பிள்ளையும் இல்லை, புருஷன் கட்டி புருஷனும் இல்லை, குடும்பமும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் யூடியூப்பை நம்பி நான் பாட்டுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆ இவன் வேறு சர்ருன்னு அடிச்சுட்டு போகிறான். ஆ அவங்க கூட போகிற இவங்க கூட போகிற, நீ எது கேட்குற? யார் கூட போனால் உனக்கென்ன? தேவையில்லாமல் பேசாதங்க, உங்கள் வேலை ஏதோ பாருங்க. சரியா? உனக்கு இவ்வளோதான் புரிஞ்சது தெரிஞ்சது. ஏன்னா உன் வாழ்க்கையில் நாங்கள் தலையிட மாட்டோம். ஆனால் வீடு சொந்த பந்தம்லாம் இருக்காங்க வேறு ஆளுங்க எல்லா வீட்லேயுமே அம்மாச்சி அப்பத்தா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் எனக்கு அவங்க வேணாம் இவங்க வேணான்னு ஒருத்தனை விரட்டியே விட்டுட்ட ஓடி போயிட்டான். அவன் போய் நல்லா இருக்கான் பாவம். இப்போ என்னையும் விரட்டி விட்டுட்ட. அப்புறம் ச அந்த அந்த இளைய வேலையும் எனக்கு தெரியாதுன்ட்ட. இப்படி எல்லாரையும் தெரியாது தெரியாதுன்ட்டு நீ நிம்மதியாக வாழு பார்ப்போம், கடவுள் தான் உனக்கு துணை. ஏன்னா உன்னை பற்றி நான் ஒன்றும் சொல்லலை. பாருங்கள் மக்களே, நான் மெண்டல் மாதிரி ஆற்றுக்கிட்ட நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இதே வைகை ஆற்று.
என் கொடுமையை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலை. ஆ அவன் தீபக்குக்கு விவரம் இருந்துச்சுன்னா பாட்டியை வெளியே விடுவானா? இருபத்தி அஞ்சு வயசு பையன் பாட்டியை வெளியே விடுவானா? பாட்டி மூணு நேரம் சோறு காய்ச்சி போடுமேன்னு நினச்சிட்டு அவன் என்னை வெளியே விடுவானா? எதிர்த்து நிற்பான். பத்து வயசு பிள்ளையே எதிர்த்து நிற்கும், ஏ எங்கள் அம்மாச்சி அப்படின்ட்டு. அந்த பிள்ளைகளுக்கு கூறும் இல்லை, கணக்கும் இல்லை, வழக்கும் இல்லை. சரின்ட்டு வெளியே வந்து நான் பாட்டுக்கு இருக்கேன். ஏன்னா உங்கள் பிரச்சனை நாங்கள் தலையிடலைம்மா, உங்கள் இதில் நாங்கள் தலையிடலை. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. அதனால் வந்து உன் வேலையை நீ பாரு, நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம். உங்கள் இதில் தலையிடலைம்மா நாங்கள், சரியா? மக்களே, இதுதான் வைகை ஆற்று, சரியா? இங்கே தான் கரகம் எடுத்து வருவாங்க, பால் குடம் சாமி கும்பிடும்போது எங்கள் ஊரில் எல்லா ஊர்லேயுமே இங்கே தான் வருவாங்க. தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், இதில் தான் வந்து இந்த இங்கே இந்த இந்த கோயிலில் தான் வந்து எல்லோரும் பால் குடம் எடுப்பாங்கப்பா. அப்புறம் இந்த ஒரு மண்டபம் இருக்குது பாருங்க, மண்டபம். அந்த மண்டபத்தில் நிறையா வேலை நடக்கும்ப்பா, நிறையா வேலை நடக்கும். அப்போயெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளை சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த ஆற்றுக்குள்ளே கீழே நடந்தேன் போவோம் வருவோம். நாங்கள் நல்லா உடஞ்சி கிடஞ்சி கிடஞ்சி இப்போ மண்டபத்தை சூப்பராக கட்டிட்டாங்கப்பா. வைகை ஆற்றுக்குள்ளே இந்த மண்டபத்தை யார் யார் பார்த்துருக்கீங்க சொல்லுங்கள். பாருங்கள், மதுரையை பாருங்கள், எவ்வளோ ஜெகஜோதியாக இருக்குது பாருங்கள், ஜெகஜோதியாக இருக்குது. சரிங்களா? பாருங்க, எனக்கு வயசு ஐம்பத்தி மூணு ஆயிடுச்சுப்பா. அந்த இந்த பாலத்தில் நான் நடந்தே வந்ததில்லைப்பா. இன்னைக்கு பைத்தியக்காரி மாதிரி நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த உலகத்தில் இப்படிலாம் யார் வீட்லேயுமே நடக்கலைப்பா சாமி, யார் வீட்டில் இப்படி நடக்கவே இல்லை. ஏன்டா இப்படி நடக்குதோ எனக்கே தெரியல. ஏன்னா எனக்கு வந்து மறந்துட்டேன்ப்பா, திருப்பாலைன்னா என்னாண்டே மறந்துட்டேன். மறந்துக்கிட்டே நான் பாட்டுக்கு இருக்கேன், வியாபாரத்துக்கு போயிட்டு நான் பாட்டுக்கு இருக்கேன். ஆ இன்னும் திருந்தலைப்பா, இன்னும் திருந்தவே இல்லை. என் என் பிள்ளைங்க, என் பிள்ளை என் பிள்ளை பிள்ளை தன்னால் வந்துருச்சா? பிள்ளை தன்னால் வந்துருச்சா? அம்மா அப்பத்தா அப்பா பாட்டி இல்லாமல் வந்துருச்சா? ஆ யாரோ எப்படியோ போகிறாங்க. நமக்கு என்ன, நம்ம பாட்டுக்கு உழைச்சா கஞ்சி. நம்ம யூடியூப்பில் பேரம்பேத்தியை காசு கொடுத்தா நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆ இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் நான். எனக்கு என்ன பேசணும்னே தெரில. சரிங்களா? நான் வந்து இப்படியே நடந்து தான் போக போகிறேன். ஆ அந்த பாலத்தில் தான் போகிறேன், வேறு வழி இல்லை. இங்கே பாருங்க, ஆட்டோலையும் நான் ஏறலை, இப்படியே ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கேன். சரியா மக்களே? வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள்.